Welcome to D two G Health. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம தூக்கி எறிகிற மாங்கொட்டைகளை உணவில் எடுக்கிறதுனால கிடைக்கும் நன்மைகளையும் அதை எந்த வழியில் உணவில் சேர்க்கலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே பொறுத்த முடியல நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கல்லீரல் ஆரோக்கியத்தை ஆதரிப்பது முதல் கொலஸ்ட்ரால் மேலாண்மை வரை மாங்கொட்டைகளை உணவில் எடுப்பதால் கிடைக்கும் நன்மைகள் ஏராளம். மாம்பழத்தோட சுவையானது ஒப்பிட முடியாது. மாம்பழத்தின் இனிப்பான கூழை நாம் உண்ணும் நாம் அதோட கொட்டைகளை சாப்பிட்றதில்ல. இருப்பினும் மா விதைகளை தூக்கி எறிவது நம் ஆரோக்கியத்திற்கு பெரிதும் பயனளிக்கும் பலவிதமான ஊட்டச்சத்துக்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றிகளை தூக்கி எறிவதற்கு சமம். பண்டைய காலங்களிலிருந்தே மாம்பழத்தோட ஒவ்வொரு பகுதியும் சிகிச்சை மற்றும் சமையல் நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்பட்டது. மாங்காயின் ஊறுகாய், மாம்பழ ஜூஸ் என மா தொடர்பான அனைத்தையும் பயன்படுத்தி வந்த நாம் மாங்கொட்டைகளை தூக்கி எறிகிறோம். உண்மையிலேயே மாங்கொட்டைகள் உண்பதற்கு ஏற்றது. மாங்கொட்டையில் ஊட்டச்சத்துக்கள் மற்றும் நுண்ணூட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இந்த மாங்கொட்டைகள் ஏராளமான சத்துக்களை தன்னோட அடக்கியிருக்கு. அது என்னென்னு பார்ப்போம். முதலாவதாக ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தது. மாங்கொட்டையில் வைட்டமின்கள், ஆக்சிஜனேற்றிகள் மற்றும் ஆரோக்கியமான கொழுப்புகள் உள்ளிட்ட அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. அடுத்ததாக இதய ஆரோக்கியத்தை ஆதரிக்குது. மாங்கொட்டைகளில் உள்ள ஆக்சிஜனேற்றிகள் கொழுப்பின் அளவை குறைக்க உதவுது. இதனால் இதய ஆரோக்கியம் மேம்படுது. அடுத்ததாக செரிமானத்துக்கு உதவுது. வயிற்றுப்போக்கு மற்றும் அஜீரணம் போன்ற செரிமான பிரச்சனைகளை சரி செய்ய மா விதைத்தூள் உதவுது. அடுத்ததாக நீரிழிவு மேலாண்மை. மாம்பழக்கொட்டையின் சாறு இரத்த சர்க்கரை அளவை நிர்வகிக்க உதவுவதாக கண்டறியப்பட்டிருக்கு. இது நீரிழிவு நோயாளிகளுக்கு நன்மை பயக்கும். இது இன்சுலின் உணர்திறனை அதிகரிக்குது மற்றும் இரத்த குளுக்கோஸ் அளவையும் குறைக்குது. அடுத்ததாக நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. மாங்கொட்டைகளில் உள்ள வைட்டமின் மற்றும் ஆக்சிஜனேற்றிகள் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தி உடலில் தொற்று நோய்களை எதிர்த்து போராட உதவுது. அடுத்ததாக வீக்கத்தை குறைக்குது. மாங்கொட்டைகளில் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் இருக்குது. இது உடலில் ஏற்படும் அலர்ஜியை குறைக்க உதவும். இது கீழ்வாதம் போன்ற நிலைமைகளை கட்டுப்படுத்த உதவும். அடுத்ததான் ஆக்சிஜனேற்ற பண்புகள். மாங்கொட்டைகளில் ஃபினோலிக் கலவைகள் மற்றும் ஃப்ளவனாய்டுகள் நிறைஞ்சிருக்கு. இது வந்து வலுவான ஆக்சிஜனேற்ற பண்புகளை கொண்டுள்ளன. இந்த ஆக்சிஜனேற்றிகள் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை எதிர்த்து போராடவும் உடலை கட்டற்ற தீவிர சேதத்திலிருந்து பாதுகாக்கவும் உதவுது. அடுத்ததாக கல்லீரல் ஆரோக்கியத்தை ஆதரிக்குது. மாங்கொட்டைகள் வந்து கல்லீரலின் சரியான செயல்பாட்டை ஊக்குவிக்குது. அவை உடலில் இருந்த நச்சுக்களை அகற்ற உதவும். ஒட்டுமொத்த கல்லீரல் ஆரோக்கியத்தையும் ஆதரிக்குது. அடுத்ததாக நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகள். மாங்கொட்டை சாற்றில் ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் இருக்குது. இது வந்து பாக்டீரியா மற்றும் பூஞ்சை தொற்று நோய்களுக்கு எதிராக போராட உதவும். இது ஒட்டுமொத்த நோய் எதிர்ப்பு ஆதரவு மற்றும் தொற்று நோய்களுக்கு எதிரான பாதுகாப்பிற்கு பயனளிக்குது. அடுத்ததாக இரத்த ஓட்டம். மாங்கொட்டைகள் உடல் முழுவதும் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்த உதவுது. ஊட்டச்சத்துக்கள் மற்றும் அனைத்து உறுப்புகளும் திறமையாக ஆக்சிஜன் வழங்குவதை உறுதி செய்யுது.
அடுத்ததாக சுவாச ஆரோக்கியம். மாண்டை மாங்கொட்டைகளின் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் சுவாச ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும். ஆஸ்துமா மற்றும் பிற சுவாச நிலைகளின் அறிகுறிகளை போக்க இது உதவக்கூடும். அடுத்ததாக எலும்பு ஆரோக்கியம். மாங்கொட்டைகளில் கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் மெக்னீசியம் போன்ற அத்தியாவசிய தாதுக்கள் இருக்குது. இது வலுவான மற்றும் ஆரோக்கியமான எலும்புகளை பராமரிக்க முக்கியம். அடுத்ததாக மாங்கொட்டைகளை எந்த வழிகளெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, மாங்கொட்டை பொடி. விதைகளை உலர்த்தி பொடியாக அரைச்சி கொள்ளணும். இந்த தூளை பழச்சாறுகள் அப்படி இல்லைன்னா தண்ணீரில் சேர்ந்து குடிக்கலாம். இது வந்து செரிமானத்துக்கு உதவி புரியும். செரிமானத்திற்கு உதவும், வயிற்று பிரச்சனைகளை தணிக்கவும் தேன் அல்லது தண்ணீரில் மாங்கொட்டை தூளை கலந்து உட்கொள்வது நன்மை தரக்கூடியது. அடுத்ததாக நொறுக்கப்பட்ட மாங்கொட்டைகளை நீரில் கொதிக்க வச்சு ஆரோக்கிய நன்மைகள் கொண்ட ஒரு தேநீராகவும் தயாரித்து குடிக்கலாம். அடுத்ததாக மாங்கொட்டைகளை யார் சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா, கர்ப்பிணிகளுக்கு மாம்பழ விதைகள் பொதுவாக பரிந்துரைக்கப்படுவதில்லை. முக்கியமாக கர்ப்ப காலத்தோட அவற்றின் பாதுகாப்பு மற்றும் செயல்திறன் குறித்து கணிசமாக ஆராய்ச்சி இல்லாததுனால மாவிதைகள் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டிருந்தாலும் கர்ப்பிணிகள் எச்சரிக்கையுடன் இருக்க வேணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாரும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for your வாட்சிங்.